பெருந்தலைவர் காமராசரின் 122வது பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் மாணவர்களிடையே பேச்சு போட்டி நடத்தப்படுகிறது. இயற்கையை போற்றுவோம் என்னும் தலைப்பில் நடைபெற உள்ள கருத்தரங்க விழாவிற்கு வருகை புரிந்துள்ள தலைமை ஆசிரியர், நடுவர்களாக வரவிருக்கும் ஆசிரியர்கள் திருமதி வி. தேவி அவர்களையும் திருமதி ஜே. ரேவதி அவர்களையும் மற்றும் ஏனைய ஆசிரிய பெருமக்கள், மாணவ மாணவிகளை வருக வருக என கூறி என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நடுவர்களை வரவேற்று தலைமை ஆசிரியர் திருமதி கே. தேன்மொழி அவர்கள் சிறப்பிப்பார்.
இன்று நாம் கர்ம வீரர் காமராசர் அவர்களின் 122வது பிறந்த நாள் விழாவினை கொண்டாட இங்கு கூடியுள்ளோம். இந்த விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்த நம் பள்ளியின் தமிழ் ஆசிரியை திருமதி கஜலட்சுமி அவர்களுக்கு நம் பள்ளியின் சார்பாக நன்றி கூறுகிறேன். இத்துடன் இந்த ஏற்பாட்டிற்கு உதவிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் நம் பள்ளியில் காமராசர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடி வருகிறோம். மாணவர்களுக்கு பல போட்டிகளும் நடத்தி வருகிறோம். அதே போல இந்த ஆண்டும் கருத்தரங்கம் என்றும் தலைப்பில் போட்டி நடைபெற உள்ளது. மாணவர்கள் நிலம், நீர், காற்று, மரம் என்ற தலைப்பில் விவாதம் செய்ய உள்ளார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருத்தரங்கிற்கு நடுவர்களாக வரவிருக்கும் நமது ஆசிரியர்கள் திருமதி ரேவதி அண்ட் we தேவி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
நன்றி.
கருத்தரங்கத்தில் பேசவிருக்கும் மாணவர்களை வாழ்த்தி இயற்கையை போற்றுவோம் தலைப்பில் சிறு உரை நிகழ்த்துமாறு தமிழாசிரியர் திருமதி பி. கெஜலட்சுமி அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று கல்வி வளர்ச்சி நாளாம் காமராசரின் பிறந்த நாள். இந்நாளை நாம் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடும் விதமாக மாணவர்களிடையே பேச்சு போட்டிகளை நடத்தி வெறும் ஏட்டு கல்வியோடு மட்டும் அல்லாமல் சமூகத்தையும் எதிர்கொள்ள வேண்டும் என்று மாணவர்களுக்கு பயிற்சிகள் கொடுக்கிறோம். இன்றைய தலைப்பு இயற்கையை போற்றுவோம். ஐம்பெரும் பூதங்களான நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் இவைகளில் எதன் தன்மை மிகினும் குறையினும் உயிர்களுக்கு தான் ஆபத்து என்னவோ. நீரின்றி அமையாது என்ற வள்ளுவரை போற்றி நீர் மேலாண்மையை காத்த முன்னோர்களை புகழ்கிறோம். அதன்படி நாம் நடக்கிறோமா என்றால் இல்லை. நீர்நிலைகளை பெருக்கி நிலவளம் கண்டு நீரையும் நிலத்தையும் இணைத்து வேளாண் தொழிலை செய்து உலகுக்கு உணவிட்டவர்கள் நம் தமிழர்கள். நாட்டின் வளர்ச்சி காலத்தில் கட்டாயம், நாட்டின் வளர்ச்சி காலத்தின் கட்டாயம் என்னும் பெயரில் மரங்களை அழித்து தொழிற்சாலை புகை, குளிர்பதன பெட்டி, குளிர்சாதன பெட்டி, தனியார் போக்குவரத்து என்று காற்றை நாம் மாசுபடுத்துகிறோம். தொட்டு சென்றால் தென்றல், தூக்கி வீசினால் புயல் என்பதை மறந்துவிட்டோம். மொட்டை கிளையோடு நின்று தினம் பெரும் மூச்சு விடும் மரமே வெட்டப்படும் ஒரு நாள் வரும் என்று விசனம் அடைந்தனையோ. குந்த நிழல் தர கந்த மலர் தர கூரை விரத்தையிலை வெந்து கருகிட இந்த நிறம் வர வெம்பி குனைந்தனையோ. கட்டை எனும் பெயர் உற்று கொடுத்துயர் பட்டு கருகினையே, பட்டை எனும் உடை இற்று கிழிந்தெழில் முற்றும் இழந்தனையே என்று பட்டமரத்தின் வருத்தத்தை புது கவிஞர் ஒருவர் பாடுகிறார். பறவைகள் வாழவும் மனிதர்கள் இளைப்பாறவும் கூரை விரித்த மரம் இன்று பட்டமரமாய் இருக்க யார் காரணம்? கொரோனா போன்ற பெருந்தொற்றுகள் வரும்போது அந்த தொற்றில் இருந்து நம்மை காத்துக்கொள்ள இயற்கையை போற்றுகிறோம், விதை விதைக்கிறோம், செடி நடுகிறோம். அதற்கு மருந்து என ஒன்று கண்டுபிடித்த பின் அந்த விதையையும் செடியையும் நாம் மறந்தே போகிறோம். இவ்வாறு மறந்தவற்றை இயற்கையை போற்றுவோம் என்னும் தலைப்பில் பேச வரும் மாணவர்களை வாழ்த்தி வரவேற்கிறீர்கள். நிகழ்ச்சிகள் தொடங்கும்.